சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் swisstamil24.com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். www.swistamil24.com.
சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் அமைந்துள்ள சிவனாலயத்தில் நேற்றைய தினம் தாயக மண்மீட்புப் போரில் வீர காவியமான மாவீரர்களின் புனித வாரத்தின் இரண்டாம் நாளில் மாவீரருக்கான வணக்க பூஜை நிகழ்வுகள் மிக சிறப்பாக இடம்பெற்றன. சிவனாலயத்தின் வரலாற்றில் 30 ஆண்டுகளாக பிரதி வெள்ளிதோறும் மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்துவது வழமை. அந்த அடிப்படையில் தேசிய மாவீரர் நாள் நவம்பர் 27க்கு முதல் வருகின்ற வெள்ளி சனி ஆகிய தினங்களில் சிவன் ஆலயத்தில் அமைந்துள்ள தாயக கனவுடன் சாவினை தழுவியோர் நினைவாலயத்தில் பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று வருகின்றன. அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் 7 மணிக்கு சூரிச் சிவன் ஆலயத்தில் பூஜைகள் ஆரம்பிக்கப்பட்டு சிவபெருமான் உள்வீதி உலா வந்து இருப்பிடத்தில் அமர்ந்தபோது சரியாக 8 மணியளவில் ஆலயத்தின் மின் விளக்குகள் அணைக்கப்பட்டு ஆலய சைவ தமிழ்ச்சங்க சிவத்தொண்டர் திரு தி திருநாமசிங்கம் அவர்கள் தலைமையில் மாவீரர் வணக்க நிகழ்வுகள் உணர்வு பூர்வமாக ஆரம்பமாகின. திரு சாம்பசிவம் அவர்களால் மாவீரர் பள்ளி எழுச்சி பாடப்பட்டது. தொடர்ந்து பறையொலி ஒலிக்கப்பட்டது. அங்கே இருந்த அடியார்களிடம் நெய் விளக்குகள் வழங்கப்பட்டு துயிலுமில்ல பாடல் ஒலிக்கின்ற போது எல்லோரும் உணர்வு பூர்வமாக கையில் நெய் விளக்கை ஏந்தியவாறு மாவீர செல்வங்களை மனதில் எண்ணி வணங்கிக் கொண்டிருந்தார்கள். வழமையாக சிவாலயத்தில் பிரதி வெள்ளிதோறும் ஒலிக்கப்படுகின்ற அறத்தமிழ் அழகே போற்றி என்கின்ற பாடல் ஒலிக்க விடப்பட்ட போது எல்லோரும் சிவனாலயத்தின் பிரதான மூலஸ்தானத்தை சுற்றி வந்து தாயக கனவுடன் சாவினை தழுவியோர் நினைவாலயத்திலே நெய் விளக்குகளையும் வைத்து மலர் தூவினர். இதற்கு முன்னதாக பிரதான ஈகைச் சுடரினை மாவீரரின் சகோதரர் திரு சந்திரன் அவர்கள் ஏற்றி வைக்க, தொடர்ந்து மாவீரர் குடும்பத்தைச் சேர்ந்த திரு சக்தி அவர்கள் மலர் வணக்கத்தை ஆரம்பித்து வைக்க, பக்தர்களும் வரிசை கிரமமாக வந்து நெய் விளக்கேற்றி மலர் தூவி வணங்கினர். அப்போது ஆலய கலைஞர்களினால் மாவீரர் புகழ் பாடப்பட்டது. அரங்கிலே ஸ்ரீகவி நடனாலய ஆசிரியர் நெறிப்படுத்தலில் மாணவர்களின் மாவீரருக்கான வணக்கப் பாடலுக்கு நடன நிகழ்வும் இடம்பெற்றது.
காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை.
நிகழ்வில் நிகழ்ச்சி தொகுப்பாளர் இந்த மாவீரர் நினைவாலயம் எப்படி தோற்றம் பெற்றது தொடர்பாக நிகழ்வுகளுக்கிடையே கூறிக்கொண்டிருந்தார். சைவ தமிழ் சங்கத்தின் சார்பாக திரு குமரன் அவர்கள் இன்றைய அரசியல் சூழல் சார்ந்தும் மாவீரர் நிகழ்வுகள் சார்ந்தும் உரையாற்றினார். இந்த நிகழ்வானது நம்புங்கள் தமிழீழம் நாளை பிறக்கும் என்ற பாடலோடு இனிதே நிறைவு பெற்றது.
இதுபோன்று சூரிச் சிவன் கோவில் சைவ தமிழ் சங்கத்தின் இளம் தொண்டர் சபையினரால் மாவீரர்களுக்கான வணக்க பூஜை வழிபாடுகள் எதிர்காலத்திலும் முன்னெடுக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் தமிழ் டிவிக்காக சூரிச்சிலிருந்து திருமதி லதா சிங்கம்.